கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரகலா வந்து அதிரடியாக சாமுண்டேஸ்வரியை வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு போய் கார்த்தியோட ஆஃபீஸுக்கு அதிரடியாக வந்து சேரில் உட்காந்துருக்கதை பார்த்து அதிர்ச்சி ஆகிடுறாங்கன்னே சொல்லலாம். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சந்திரகலா வந்து அக்கா நம்ம வந்து ஏமாந்து போயிட்டோம்க்கா, என்னக்கா இப்படி ஒரு விஷயம் நடந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல நிதானமாக இரு, என்ன ஆச்சு, எதுக்காக வந்து இப்படி எல்லாரும் முன்னாடியும் வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னக்கா உனக்கு புரியலையா, நீ நினைக்கிற மாதிரி அவன் வந்து ராஜா கிடையாது, அவன் டிரைவரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன நீ உளறிக்கிட்டு இருக்க, முதல்ல மாப்பிள்ளையை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை சொல்கிறத வந்து முதல்ல நிப்பாட்டு சந்திரா அப்படின்னு சொல்லி ராஜராஜன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு நீ தான் வந்து சப்போர்ட் பண்ணாமையா இருப்பீங்க மாமா, என்னாச்சு அப்படின்னு சொல்கிற, ஏன் இப்படி வந்து தேவையில்லாத பேசுகிற, அக்கா எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிடுச்சு, அதனால தான் உனக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தெரியல அதனால் நீ அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி என்ன எனக்கு தெரியாத அவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்ட, நம்ம மாப்பிள்ளை ஒன்றும் இப்போ வந்து பொய் சொல்கிறவர் கிடையாது, புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, இனி இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்ப, இங்கே பாரு அந்த பரமேஸ்வரியோட வந்து பேரன் தான் வந்து இந்த ராஜா, அது மட்டும் கிடையாது அவன் பேர் ராஜா கிடையாது கார்த்திக் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜசேதுபதியோட பேரன், நம்ம யாரை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து சேர்க்கக்கூடாதுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியே அவன் தான் வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஒரு நிமிஷம் இல்லை எந்த காலத்துலையும் நம்பவே முடியாது, நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சென்னையில் அவனோட ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன், நானே உன்னை அழைச்சிட்டு போய் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நீ என் கூட உடனே கிளம்பி வா, நான் விமானத்தில் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து டிக்கெட்டை போட்டாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பக்கம் ராஜராஜனும் மயிலும் சரி என்ன இது இவங்க இப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, அப்போ உண்மையிலே வந்து ராஜா தான் பேரனா, நமக்கு வந்து எதுவுமே தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்கோமே, என்னடா நடக்குது, நம்ம 3 நாளில் கிளம்ப போகிறோன்னு பார்த்தா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புதுசு புதுசாக அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறோமே, நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோன்னு ரேவதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அப்போ தான் கரெக்டாக வந்து சரி வா நேரத்தை வீணடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வண்டியை காரை எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து விமானத்தில் கிளம்பி சென்னையில் இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு அங்கேருந்து கரெக்டாக கார்த்தியோட ஆஃபீஸுக்கு கிளம்பி வேகமாக வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சந்திரகலாவும் சரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியும் கரெக்டாக ஆஃபீஸில் அவங்க கதவை வந்து திறக்கிறாங்க. சேரில் பின்பக்கமாக வந்து எம்டியாக வந்து மாசாக சாஞ்சு உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ட்விஸ்ட்டோட வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. இந்த பக்கம் மயிலும் சரி இந்த பக்கம் ராஜராஜன் ரெண்டு பேரும் இருக்கிற போது தானே வந்து இந்த மாதிரி வந்து சென்னைக்கு இவங்க கிளம்பி போகிற விஷயத்த வந்து சொன்னாங்க. அதனால் இங்கே வந்து ஃபோன் பண்ணி முன்னாடியே வந்து கார்த்திக்குக்கு வந்து மாப்பிள்ளை இந்த மாதிரி சாமுண்டேஸ்வரியும் அதே மாதிரி சின்னத்தை இருக்காங்கல்ல அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி உன் ஆஃபீஸுக்கு கிளம்பி போகிறாங்க, அதனால் வந்து ஏதோ கண்டுபிடிச்சிட்டாங்க போல், அவங்களுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அதனால் உன் ஃப்ரெண்டு ராஜாவை மொதல் வேலையாக வந்து ஃபோன் பண்ணி எங்கே இருந்தாலும் உன் ஆஃபீஸில் போய் வந்து எம்டி சேரில் வந்து உட்கார சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆ சூப்பர், நல்ல வேளை கரெக்டான தகவல் சகல, நான் இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயத்தை எல்லோரும் முன்னாடி சொன்னது தான் நம்மளோட சாதகமே, நமக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மொதல் வேலையாக வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து இவங்க முடிவு பண்ணி கார்த்திகிட்ட சொன்னதுனால டக்குன்னு வந்து இந்த பக்கம் சேரில் வந்து உட்காந்துருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க சாமுண்டி. என்ன சந்திரா இதெல்லாம், இவனை பார்க்கறதுக்காக தான் வந்து நான் இவ்வளோ தூரம் வந்து என்னை வந்து உண்மையை சொல்லிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி வர சொன்னியா அப்படின்னு சொல்கிறப்ப வாங்க வாங்க வாங்க, என்ன என் ஆஃபீஸுக்கு தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இளையராஜா வந்து உட்காந்து ஜூஸ் சாப்பிட்றீங்களா, ஏதாவது வேணுமா? ஆமாம் நான் உங்ககிட்ட வந்து ஏய் பேசாமல் இரு சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, பேசாத நீ, நான் இவன்கிட்ட வந்து ஜூஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு தான் என்னை இவ்வளோ தூரம் வந்து அழைச்சிட்டு வந்தது இல்லாமல் மாப்பிள்ளையை வந்து சந்தேகப்பட வச்சியா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னா வந்து இல்லை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்க, வேணும்னா என் ஆஃபீஸ் வந்து கொஞ்சம் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க ஊருக்கு, என் சொந்தக்காரங்களாக வேறு ஆகிட்டீங்க, நான் என்ன சுற்றி காட்டட்டுமா என் ஆஃபீஸை பற்றி அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, வா சந்திரா போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வந்து சந்திரகலா பார்த்து சத்தம் போட்டுக்கிட்டு இனிமே வந்து என் நேரத்தை வீணடிக்காத, நீ சொன்னால் வந்து உன்னை நம்பி வந்தேன் பாரு அப்படின்னோடனே இந்த பக்கம் ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க. சுற்றி பற்றி ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் மற்ற இடத்துலலாம் வந்து ஃபோட்டோவை பார்த்தா எல்லாமே வந்து இளையராஜா வந்து இந்த பக்கம் வந்து பரிசு வாங்கின மாதிரி இருக்குது, எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டானே, இவனை வந்து லேசு போக்கில் வந்து எடுத்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சந்திரா வந்து செமையாக நல்ல வேளை நீ கார்த்திக் வந்து செம மாதம் பின்பக்கமாக வந்து இளையராஜாட்ட பேசுகிறாங்க, மாப்பிள்ளை நீ மட்டும் இல்லைன்னா நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லாத, சரி சரி அதான் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து என்னை வந்து இப்படியே வந்து ஓட விட்டுட்டு கோட் சூட்டை மாட்டை விட்டுட்டு இருப்ப அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச காலத்துக்கு வந்து அத்தைக்கு வந்து எந்த ஒரு உண்மையும் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சிட்டா எல்லாமே நம்ம வந்து குடும்பம் ஒன்றும் சேராமல் போயிடும், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் வெளியூரில் இருந்தால் என்ன பண்ணுறப்ப அப்படின்றப்ப மறுபடியும் உன்னை வந்து வர சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து சரி நான் கிளம்புறேன், அவங்களுக்கு முன்னாடி நான் அவங்க ஊருக்கு போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.